Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருக்குமே வந்து வெரி குட் மார்னிங். காலையில் வந்துட்டீங்க காஃபி வித் ஹரிஷ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாருமே கொஷின் கேட்கும் போது நல்லா ஆன்சர் பண்ணுறீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. மா அந்த மாதிரி கிளாஸை லிசன் பண்ணி எண்ட் ஆஃப் the செஷனில் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஆன்சர் பண்ணாதாமா உனக்கு வந்து எந்த அளவுக்கு படிச்ச அன்றைய நாள் ஃபுல்லாக படிக்கிறதுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட போகும். அதனால தான் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கணும். ஸோ கொஞ்சமாவது ரிஸ்க் எடுத்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பண்ணாதவங்க கூட இதுக்கு மேலே ஸோ எல்லாமே உனக்கு வெற்றியை தான் தேடித்தரும். ஓகேவா? ஸோ நான் லாஸ்ட் ஒரு சில வீடியோவில் ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணேன். அதை மேபி ரெஃபர் பண்ணி நம்ம கொடுக்கணும் இல்லை, நம்ம கடமை வந்து நம்ம தப்பே செஞ்சாலும் கரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும், திருப்பியும் வந்து அந்த சரி பண்ணி அதை தான் வந்து நான் சொல்லிடுறேன். என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வேளாண்மையின் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழைய புக்லையும் புது புக்லையுமே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்போது நான் அதுக்கப்புறமா கூகுள்லாம் ரெஃபர் பண்ணி புக் டேட்டாவை மறந்து அதுக்கப்புறமா நான் ரெஃபர் பண்ணி எடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜூம் ஜூம்ன்றது எந்த மாநிலத்தினுடையதுன்னு சொன்னேன்? அசாம். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுல எந்த சேஞ்சஸுமே இல்லை, ஜூம் அசாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பொன்னம் அப்படின்னு சொல்லும் போது கேரளா பொண்ணுங்க அழகா இருப்பாங்கன்னு சொன்னேன். ஸோ பொன்னம் என்ற வேளாண்மை வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேரளா. ஓகேவா? போடு அப்படின்னும் போது மொட்டை போய் போடுங்கன்னா ஆந்திரான்னு சொன்னேன். கரெக்ட். மொட்டை போடுங்கன்னா ஆந்திரா. இதே கூட தான் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஒடிஷா வருமா? ஓகேவா? ஒடிஷாவும் அது கூட தான் வரும். ஸோ போடுன்றது ஆந்திராவும் சேர்ந்தது, ஒடிஷாவையும் சேர்ந்தது. ஸோ நான் பீவார் மேசான் அப்படின்னா வாருக்கு ஓடி போவாங்க, மாசான் சன்னை பார்த்தா ஓடி போவாங்கன்ற மாதிரி க்ளூ கொடுத்தேன். அது கிடையாது. நான் இன்னொரு முறை திருத்திக்கிறேன். பீவார் மேசான்லாம் ஒடிஷா அது கிடையாது. இந்த டேட்டா அடிப்படையில போடுதான் ஆந்திராவையும் சேர்ந்தது, ஒடிஷாவையும் சேர்ந்தது. இந்த பீவார் மாசான், அடுத்தது வேற என்ன சொன்ன, பென்டா, வேற என்ன சொன்ன, பீரா. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம் தான். இது எல்லாமே என்னது? மத்திய பிரதேசம் தான். ஸோ அன்னைக்கே சில பேர் சொல்லியிருந்தாங்க, சார் பீவார்லாம் மத்திய பிரதேஷ் தான் சார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்ட் தான். அது வந்து புக்கோடைய டேட்டா அடிப்படையில் பழைய புக்லையுமே ஒரு மாதிரி இருந்தது, புது புக்லையுமே ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதில் நான் கன்க்ளூட் பண்ணி இப்போ எடுத்துட்டு வந்தது இதுதான் கரெக்ட் ஆன்சர். அப்போ பொன்னம்னா கேரளா, ஜூம்னா அசாம், போடுனா ஆந்திரா, ஒடிஷா, பீவார் மேசான், பென்டா பீரா, இது எல்லாமே எதுல சேரும்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல சேரும். ஸோ இந்த தவறுகளை திருத்திக்கோங்க. ஓகேவா? நான் பண்ணதுக்கு சாரி. ஓகே. ஸோ அடுத்தது இன்னைக்கு நம்ம காக்க போறது சில ராணுவ பயிற்சிகள், சில கூட்டு ராணுவ பயிற்சிகள் வந்து இந்தியா எந்த எந்த நாட்டோட பண்ணிருக்கு. அதாவது இந்தியாவை பொறுத்தவரை மூன்று இது இருக்கு பாதுகாப்பு படை. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ராணுவம் ஆர்மி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நேவி கப்பற்படை, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் விமானப்படை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நாடுகளோட நம்ம டைப் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா போர் முறைகளை வந்து பகிர்ந்துக்கிட்டு நல்லபடியா டைப் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஷேர் பண்ணி ஒரு எக்ஸசைஸ், மிலிட்ரி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மிலிட்ரி எக்ஸசைஸ் எந்தெந்த நாட்டோட நடந்திருக்கு, அதுக்கு என்ன பேரு, அதுல என்ன படை வந்து கலந்துக்குச்சு. இது வந்து முக்கியமா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது. ஏன்னா நாளை பின்ன இதுவே கூட கொடுத்து இந்த இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் இந்த நாட்டிற்கும் நடையே இடையே நடைபெற்ற ராணுவ போர் பயிற்சியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா அந்த பெயரை கொடுத்துட்டு அந்த ராணுவ போர் பயிற்சியினுடைய பெயரை கொடுத்துட்டு இது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே நடைபெற்ற ராணுவ போர் பயிற்சி இப்படின்னு கேட்கலாம். ஸோ இதை படிச்சு வச்சுக்க வேண்டியது நம்ம கடமை, உங்க கடமை, நம்ம எல்லாரோட கடமை. ஓகேவா? போலாமா? இப்ப ஃபர்ஸ்ட் வீர் கார்டியன். இந்த வீர் கார்டியன் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இந்தியா. ஏன்னா எல்லாத்துலயுமே கண்டிப்பா இந்தியா இருப்பாங்க. கூட பங்கு பெற்ற நாடு தான் ரொம்ப முக்கியம். அது வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான். ஓகேவா? இந்தியா மற்றும் ஜப்பான். இதே ஷின்யூ மைத்ரி அப்படின்ற ஒரு எக்ஸசைஸ் யார் கூடனா இந்தியா மற்றும் ஜப்பான். அப்பையும் இந்தியா கூடயும் ஜப்பான் கூடயுமே தான் நடந்திருக்கு. அப்போ இந்தியா ஜப்பான் கூட ரெண்டு விதமான எக்ஸசைஸ் நடந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு வீர் கார்டியன், இன்னொன்னு என்னது ஷின்யூ மைத்ரி. இது ரெண்டுமே விமானப்படை சம்பந்தப்பட்டது. விமானப்படை சம்பந்தப்பட்டது. சோ ரெண்டுமே விமானப்படை சம்பந்தப்பட்டது. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த மாதிரி ஷின்யூ ஷின்யூவா ஷபாஷா அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் பார்க்கும் பொழுது ரெண்டு நாடுகள் தான் நம்ம மைண்ட்ல பிளிங்க் ஆவாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சைனா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான். ஏன்னா இவங்க தான் இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி பேசுறவங்க. ஸோ அந்த ஷின்யூ அப்படின்னும் போது நம்ம சைனா கூட கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டோம். சின்னதா இருப்பாங்க. ஷின்யூ அப்படின்னா ஜப்பான் குள்ளமானவர்கள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஷின்யூ மைத்ரி வந்து இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும். வீர் கார்டியன், ஓகேவா? ஜப்பான்ல உள்ளவர்கள் ரொம்ப வீரமா இருப்பாங்க. ஏன்னா இரண்டு பெரிய அணுகுண்டு தாக்குதல்களையுமே எதிர்கொண்டு அந்த அதை தங்களுடைய ப்ரொடெக்ஷனா மாத்தி இன்னைக்குமே நம்மளை விட வல்லரசா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது அவர்களை வந்து பாராட்டி ஆகணும் வீர் கார்டியன். அப்ப ஜப்பான் கூட நடந்த கப்பற்படை எக்ஸசைஸோட ரெண்டு பேர் வந்து வீர் கார்டியன், இன்னொன்னு ஷின்யூ மைத்ரி. இன்னொரு எக்ஸசைஸும் இருக்கு, இது மலபார். என்ன மலபார் அப்படின்வாங்கல்ல, மலபார் அப்படின்ற எக்ஸசைஸ் இந்தியா, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா போன்ற மூன்று நாடுகளுடையது. இது என்ன வகையானது? கப்பற்படையா, ராணுவ படையா, இல்லைன்னா வந்து விமானப்படையா அப்படின்றது நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க, தேடி கண்டுபிடிச்சு. மலபார்ன்றதும் ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கும், கூட அமெரிக்காலாம் கூட கலந்துப்பாங்க. ஓகேவா? சோ அது என்னன்றதை பாத்துக்கோங்க. அப்ப இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே மட்டும் ரெண்டுனா ஒன்னு வீர் கார்டியன், இன்னொன்னு ஷின்யூ மைத்ரி. அடுத்தது கோப் இந்தியா. இது வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும். சோ பாதி பாரு இங்கிலீஷ், பாதி நம்ம இந்தியா பேர் இருக்கு. சோ கோப் அப், கோப் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில வார்த்தை வந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸ்ல என்ன சொல்லுவாங்க, ஏ கொஞ்சமாவது அவங்க கூட கோப் அப் பண்ணிக்கோ. கோப் அப் பண்ணிக்கோன்னா ஒற்று போய் வாழு அப்படின்னு சொல்லுவாங்க. கோப் அப் அப்படின்னா அவங்க கூட கொஞ்சம் ஒத்து போய் வாழு. அப்படி கோப் அப்னா அமெரிக்கா கூட எல்லாரும் ஒத்து போயிருந்தாதான் அந்த நாடுகளால இந்த உலகத்துல சஸ்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா அமெரிக்காக்காரன் தான் அழிச்சிடுவான் இல்ல குண்டை போட்டு. அப்ப கோப் அப் இந்தியா. ஆனா இந்தியா கூடவே அமெரிக்கா கோப் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன அவங்க கூட கோப் அப் பண்றது, அவன் நம்ம கூட கோப் அப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி. சோ இந்தியா அமெரிக்கா இதுவும் வந்து விமானப்படை தாக்குதல் தான். சாரி, விமானப்படை அந்த மிலிட்டரி எக்ஸசைஸ் தான். சோ இந்தியா கூட யார் கோப் அப் பண்ணிக்கணும்? அமெரிக்கா. அடுத்தது ஸ்லைனக்ஸ். ஸ்லைனக்ஸ்ன்றது இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காக்கும் பேர்லயே இருக்கு பாரு. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எஸ்எல் வந்து ஸ்ரீலங்கா, அடுத்து இருக்கக்கூடிய ஐஎன் வந்து இந்தியா, இது இஎக்ஸ் வந்து எக்ஸசைஸ். அப்ப ஸ்ரீலங்காக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட எக்ஸசைஸ் தான் ஸ்லைனெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்தியா மற்றும் ஸ்ரீலங்காக்கு இடையே கப்பற்படைகளுக்கு நடந்த எக்ஸசைஸோட பேர் தான் என்னது? ஸ்லைனெக்ஸ். ஓகேவா? சோ அப்ப இந்த மூணுமே இந்த அஞ்சுமே தெரிஞ்சிச்சா? ஷின்யூ மைத்ரி, ஷின்யூவா ஷன்யூவா அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் ஜப்பான்காரங்க யூஸ் பண்ணுவாங்க. So India Japan. So Veer Guardian, ஜப்பான்காரங்க இன்னமும் வீரமா தான் இருக்காங்க. ஸோ வீர் கார்டியன். அமெரிக்கா கூட நம்ம கோப் அப் பண்ணிக்கணுமா? ஆமா, கோப் அப் பண்ணிக்கணும். So cope up, cope India வந்து அமெரிக்கா. நெக்ஸ்ட் ஸ்லைனெக்ஸ் என்னது? S L Sri Lanka, India exercise. So India மற்றும் ஸ்ரீலங்கா. அடுத்தது நாலு கொங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொங்கன் இஸ் ஒரு லாங்குவேஜ், கோவால பேசப்படக்கூடிய ஒரு லாங்குவேஜ் வந்து கொங்கனின்னு சொல்லுவாங்க. இங்க ஆஹ் இங்கிலாந்துக்காரங்கெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா கோ- கோவால தான் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா போயிட்டு ஆஹ் நல்லா படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஜாலியா சன்பாத்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கொங்கன் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொங்கன் is a language எந்த நாட்டுல எந்த இதுல பேசப்படக்கூடிய, எந்த ஸ்டேட்ல? கோவால பேசப்படக்கூடியது. அப்ப கோவானா இந்தியா இங்கிலாந்துன்னு சொல்லிடலாம். கப்பற்படை, கோவானா பீச் தானே, அப்ப கப்பல், அது அது ஞாபகம் வச்சுப்பீங்க. அப்ப கொங்கன்னா இந்தியா மற்றும் இங்கிலாந்து. இங்கிலாந்துக்காரங்க வந்தாலே கோவாவை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் போல்டு குருஷேத்ரா. குருஷேத்ரான்றது வந்து ஆஹ் நம்ம மகாபாரதத்துல பதினெட்டு நாட்கள் இடைவிடாமல் நடந்த ஒரு போரினுடைய பெயர் தான் குருஷேத்ரா. அப்படி குருஷேத்ரா எது எதுக்குன்னா இந்தியா மற்றும் சிங்கப்பூர். சிங்கப்பூர் போர்ல பங்கு பெற்றவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்க? சிங்கம் போல ஆக்ரோஷமா இருப்பாங்க. அப்ப இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் நடந்ததுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா போல்டு குருஷேத்ரா. அப்ப குருஷேத்ரானாலே போர் தான் ஞாபகம் வரணும். மகாபாரதத்துல நடந்த போர் அது யாரும் யாருக்கும்? இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும். ஏன்னா போர்ல பங்கு பெற்றவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்க? சிங்கம் போல இருப்பாங்க. இந்திரா, இந்திரா வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ராணுவ படை, இந்த மூணுமே ராணுவம் தாமா, ராணுவ படைகளுக்கு ஏற்பட்டக்கூடியதுதான் இந்திரா. சோ இந்தியா ரஷ்யா பேர்ல எப்படி ஸ்ரீலங்கா இந்தியா சொல்லிட்டு ஸ்லைனெக்ஸ் சொன்னா அந்த மாதிரி இந்திரா, இந்திரா ரஷ்யா, இந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்திரான்றது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடைப்பட்ட ராணுவ கூட்டு பயிற்சியினுடைய பெயர். அதே மாதிரி இந்தியா பிரான்ஸுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கருடா. கருடாவும் என்னதான்? ராணுவ கூட்டு பயிற்சியினுடைய பெயர். அப்ப கருடா, கருடன் பறந்து போவாரு பிரான்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இந்தியா பிரான்ஸ், ஓகேவா? சோ இந்த நாலுமே சொல்லிடுங்க பார்க்கலாம் ஒரு முறை ரிவிஷன். சோ இந்திரா அப்படின்னாலே இந்திரா ரஷ்யா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும். குருஷேத்ரா, குருஷேத்ரானாலே பதினெட்டு நாள் போர், போர்ல சிங்கம் மாதிரி இருக்கணும். So India Singapore. Konkan is a language spoken by Goa people. So Goa அப்படின்னும் பொழுது இங்கிலாந்துக்காரங்களாம் கோவாக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. So India and England. So Garuda இந்தியால இருந்து பிரான்ஸ்க்கு கருடன் போறாரு. ஸோ இந்த எட்டு எக்ஸசைஸ் பேருமே ஞாபகம் இருக்கா? ஸோ கேட்டா தவறுதலே பண்ணக்கூடாது உங்களுடைய எக்ஸாம்ல. ஸோ அதுக்கு மட்டும் இல்லாம மலபார் பார்த்து வச்சுக்க சொன்னேன். அடுத்தது குப்த வம்ச நிலங்களுடைய பயன்கள். குப்தர் காலத்துல, குப்த பேரரசனுடைய காலத்துல சில நிலங்களுடைய பெயர்கள் இவ்வாறு வகையறுக்கப்பட்டது. சோ அப்ப இந்த இந்த இதோட கொடுத்து மேட்ச் the ஃபாலோவிங்ல நம்ம மேட்ச் பண்ண சொல்லலாம். சோ என்ன வேணா நமக்கு பண்ண சொல்லலாம். அது நல்லபடியா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். சோ இங்க பயன்கள் கொடுத்திருக்காங்களா? இந்த பயன்கள் எந்த நிலத்தினுடைய மேட்ச் ஆகுதுன்னு பாரு. சரி, இப்போ வந்து இதுல நான் நல்லா இருந்தா சோ வஸ்தி, வஸ்தி வந்து பாத்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி. குடியிருப்பு பகுதினா மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம். ஓகேவா? அந்த மக்கள் வாழக்கூடிய இடங்களை வந்து என்ன இருக்கும், மக்கள் வந்து வசதியா வாழ ஆசைப்படுவாங்க. அப்ப மக்கள் வாழக்கூடிய இடங்களை தான் என்னன்னு சொல்லுவாங்க, வஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வசதினா குடியிருப்பு பகுதி. இதே கபட சஹாரா, இது வந்து என்னன்னா மேய்ச்சல் நிலம். என்னுடைய ஆடுகளை இன்னொருத்தர் இடத்துல போய் என்ன பண்ணுவாங்க, மேய விடுவாங்க. ஏ மேய், போய் சாப்பிடு, என்ன வேணா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மேய்ச்சல் நிலம். அப்ப கபடங்கள், கபடம்னா திருடுதல். அப்ப கபட சஹாரா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மேய்ச்சல் நிலம். இன்னொருத்தர் இடத்துல நம்ம போய் மேய விட்டா அது கபடம் தானே, தப்பு செய்யறது தானே. அப்ப கபட சஹாரானா மேய்ச்சல் நிலம். கீலா தரிசு நிலம். கீலா அப்படின்னா ஒரு வாரம் என்ன கீலா மாதிரி சுத்திட்டு இருக்க, நீ பாட்டுன்னு ஏதோ இப்போ என்னன்னு சொல்லுவாங்கன்னா என்ன ஒண்ணுமே உதவாத மாதிரி சுத்திட்டு இருக்க கீலா மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கீலா தரிசு, எதுக்குமே பயன்படாத ஒரு நிலம் வந்து தரிசு நிலம். அடுத்தது பயிரிடக்கூடிய நிலத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சேத்ரா. சேத்ரா பயிரிடக்கூடியது. அப்போ நம்ம வந்து நிலத்துல பயிரிடலன்னா அங்க சேறு சேராதான் இருக்கும், அதுலதான் நம்ம அரிசி எல்லாமே தூவும். சோ சேத்து, சேத்துனாலே பயிரிடக்கூடிய நிலம். அப்ப குப்த பேரரசுடைய காலத்துல நிலங்களை நாலு வகையா பிரிச்சாங்க. ஒண்ணு சேத்ரா, கீலா, வஸ்தி, இன்னொன்னு வந்து கபட சஹாரா. சோ சேத்ரா சேருன்னு பார்த்தோன்னுமே பயிரிடக்கூடிய நிலம். கீலானா சும்மா சுத்திக்கிட்டு இருக்கிறது, தரிசு நிலம், எதுக்குமே பயன்படாத நிலம். குடியிருப்பு பகுதி வசதியா வாழ்வாங்க. சோ வஸ்தினா குடியிருப்பு பகுதி. கபட சஹாரானா கபடம், கபடம்னாலே மேய்ச்சல், அடுத்தவங்க நிலத்துல போய் மேய விடுறது. சோ இதெல்லாம் தான் அந்த நிலங்களுடைய பயன்கள். சோ அடுத்த ஸ்லைட் போயிடலாமா? சோ புத்த சமய மாநாடுகள் நடைபெற்ற இடம். சோ இதுக்கு வந்து சில பேர் வந்து க்ளூ கூட சொல்லியிருப்பாங்க. ராஜாவை ராஜாவை பாடினால் பாடினால் காஷ்மீருக்கு போலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. காஷ்மீருக்கு போலாம். காஷ்மீருடைய அந்த காலத்தோடைய பெயர் வந்து குந்தல்வனம், குண்டலிவனம் அப்படின்னு சொல்லுவாங்க, குந்தலிவனம். சோ ராஜாவை பாடினால் காஷ்மீருக்கு போலாம். நீ ராஜாவை புகழ்ந்து பாடினா ராஜாவை உனக்கு குளு குளுன்ற பிளேஸ்க்கு காஷ்மீருக்கு இட்டுன்னு போவாங்க. சோ காஷ்மீருடைய அந்த கால பெயர் வந்து குண்டலிவனம். ஓகேவா? சோ இதுதான் புத்த சமய மாநாடுகளுடைய முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு, மூன்றாம் மாநாடு, நான்காம் மாநாடு என்ற ஆர்டர்ல நமக்கு வந்து என்ன பண்ணாங்க, புத்த சமய மாநாடுகள் நடைபெற்ற இடம். அப்ப முதல் மாநாடு நடைபெற்றது ராஜகிருகம், ராஜாவை ராஜா. ஓகேவா? சோ இரண்டாம் மாநாடு நடைபெற்றது வைசாலி, ராஜாவை. மூன்றாம் மாநாடு நடைபெற்றது பாடலிபுத்திரம், பாடினால், ராஜாவை பாடினால். நான்காம் மாநாடு நடைபெற்றது வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர்ன்றது குண்டலிவனம். சோ காஷ்மீருக்கு போலாம். அப்ப ராஜாவை பாடினால் காஷ்மீருக்கு போலாம். சோ இது வந்து உனக்கு ஷார்ட்கட். அப்ப முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு, மூன்றாம் மாநாடு, நான்காம் மாநாடு. ராஜாவை பாடினால் எங்க போலாம்? காஷ்மீருக்கு போலாம். அப்ப முதல் மாநாடு ராஜகிருகம், இரண்டாவது மாநாடு வைசாலி, மூன்றாவது மாநாடு என்ன? பாடலிபுத்திரம், நான்காவது மாநாடு என்ன? காஷ்மீர் குண்டலிவனம். ஓகே, சோ அடுத்தது போலாமா? தலக்காற்றுகள். இந்த இந்த தலக்காற்றுகள் என்ன சார் ஹிஸ்டரி போய் கரண்ட் அஃபேர் போய் இப்போ திருப்பியும் நம்ம ஜாகிரபிக்கு வந்திருக்கோம்னா இந்த மாதிரி சுத்தி அடிச்சாதான் நம்மளால நல்லபடியாவே படிக்க முடியும். ஸோ அடுத்தது பார்த்துக்கோங்க, தலக்காற்றுகள். இந்த தலக்காற்றுல எந்தெந்த இடத்துல வீசுது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இந்தந்த நாடுகள்ல இந்தந்த தலக்காற்றுகள் வீசுது. இதுவும் நமக்கு வந்து ஒரு கொஸ்டினாவே அமையலாம். பிரிக் பில்டர், பில்டர் பிரிக், பிரிக்னா நம்ம செங்கலை சொல்லுவோம். செங்கலை தான் வந்து பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ பிரிக்கை வச்சு நீ பில்ட் பண்ணிட்டே எடுத்துட்டு போனா ஆஸ்தி, உனக்கு சொத்து நிறைய சேரும். ஆஸ்தி, ஆமா, ஆஸ்தினா சொத்து தானே. அப்ப பிரிக் பில்டர் வந்து ஆஸ்திரேலியா. அப்ப பிரிக்னா செங்கல், அதை வச்சு பில்டு பண்ணி எடுத்துட்டே போனா ஆஸ்தி நிறைய சேரும். ஸோ பிரிக் பில்டர்னா என்னது? ஆஸ்திரேலியா. சின்னூக் அப்படின்னா என்னதுன்னா அமெரிக்கா. அமெரிக்கா என்னது? சின்ன நாடா? சின்ன நாடா? கிடையாது. அமெரிக்கான்றது பெரிய நாடு. ஆனா அதுல வீசக்கூடிய காற்று வந்து பாருங்க ரொம்ப சின்ன காத்து. சோ சின்னூக் அப்படின்னாலே அமெரிக்கா. ஓகேவா? அடுத்தது பான் அப்படின்னா வடக்கு இத்தாலி. வடக்கு இத்தாலி. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பான் அப்படின்னா பான் பராக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து வாயில பான் பராக் போட்டு துப்புவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டிஃபால்ட்டா ஒரு டெம்ப்ளேட் காமெடி ரெடி பண்ணி வச்சிருப்பீங்களே. ஸோ அப்படி பான் அப்படின்னா வடக்கு இத்தாலி, வடக்குன்னா வடக்கன்ஸ். ஓகேவா? ஸோ வடக்கு இத்தாலி. ஓகேவா? சரி, அடுத்தது சிராக்கோ ஆப்பிரிக்கா, சஹாரா பாலைவனம். ஆப்பிரிக்காவில் உள்ள சஹாரா பாலைவனத்துல தான் சிராக்கோ அப்படி வீசும். ஸோ சஹாரா பாலைவனம் பார்த்திருப்பீங்க, ரொம்ப மணல் மாதிரி இருக்கும். அங்க ராக்கே இருக்காது. ராக்னா என்னன்னா மணல் என்பதே வந்து பாறைகள் உடைஞ்சு பிளவுபட்டு துகள்களாக வருவதுதான் மணல். ஆனா அங்க பாறையே இருக்காது, ஆனா அவ்வளோ மணல் இருக்கும். அப்ப ராக்கோ, அங்க ராக் இருக்கோ அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா இல்ல, சஹாரா பாலைவனம் ஆப்பிரிக்கால இருக்கு. ஸோ சிராக்கோ, சஹாரா பாலைவனம், ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா சிராக்கோ எல்லாமே ஒரே மாதிரி மீனிங் தான். ஸோ இந்தியாவில வந்து லூ, இந்தியா லுலு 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 குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் வாங்கல, இது இந்தியாவில சொல்லக்கூடிய ஒரு மாடுலேஷன் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லூ வந்து இந்தியாவில தார் பாலைவனத்துல வீசக்கூடிய காற்று. இந்த அஞ்சு காற்று டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சின்னூக்குன்னு சொன்னோடனே அமெரிக்கா சின்னதா இல்ல பெருசா இருக்கு, அங்க போய் சின்னன்னு சொல்லுவாங்களா, காத்து தான் சின்னதா வீசும். ஸோ சின்னுக்கு அமெரிக்கா சார். ஓகே, லூ இந்தியாவிலுடைய வாய்ஸ் மாடுலேஷனே லூ சார். லூ இந்தியாவில தார் பாலைவனம் சார். அப்ப சஹாரா பாலைவனம் ஆப்பிரிக்காவில வீசக்கூடியது. ஆப்பிரிக்கா சஹாரா மணல் நிறைய இருக்கும்னு சொன்னீங்க. அப்ப சிராக்கோ, சிராக்கோ, ராக்கோ சார், ராக்கோ சிராக்கோ. அப்ப பான், பான்னா பான் பராக் போட்டு துப்புவாங்க சார். வடக்கு வடக்கு. அப்ப வடக்கு இத்தாலி சார். ஓகே, ஆஸ்திரேலியா, ஆஸ்தி எனக்கு நிறைய சேரும்னா நான் பிரிக்ஸ் வச்சு வீடு கட்டிட்டே போனாதான் சார் பிரிக் பில்டர் சார் அப்படின்னு சொல்லிடுவீங்க. So brick builder Australia, பான் வடக்கு இத்தாலி, சின்னாக்கோ சிராக்கோ ஆப்பிரிக்கா சஹாரா, தார் பாலைவனம் இந்தியாவில் உள்ளதுல லூ, சினூக் அமெரிக்கா. சோ அடுத்த அஞ்சு காற்று பார்த்தெல்லாம் முடிச்சுக்கலாம். ஓகேவா? ஆர்மதான் மத்திய அமெரிக்கா, சாரி மத்திய ஆப்பிரிக்கா. எது? ஆர்மதான். ஆர்மதான் என்றது மத்திய ஆப்பிரிக்கா. மிஸ்ட்ரல் ஐரோப்பா. ஐரோப்பான்றது வந்து ஒரு நல்ல இந்த பிரான்ஸ் இந்த மாதிரி நகரங்கள்ல சுத்தி பார்க்கக்கூடிய இடங்கள் அதிகமா இருக்கும். அப்ப மிஸ்டர் அவங்களாம் தான் நிறைய பேர் போவாங்க. மிஸ்டர்னா நிறைய பெரிய பெரிய V I Ps, royal and royal, rich and right and ராயலா வாழ்றவங்க. ஏன்னா அமெரிக்கா சாரி ஐரோப்பான்றது லண்டன் போன்ற நகரங்களை எல்லாம் கூட உள்ளடக்கிய ஒரு இது. ஸோ அங்கெல்லாம் வந்து குயின் எலிசபெத்லாம் வாழ்ந்துருப்பாங்க. அப்போ மிஸ்ட்ரல் அப்படின்னா மிஸ்ட், மிஸ்ட்ரல் அப்படின்னாலே எது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐரோப்பா. ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய விஐபிஸ் போடக்கூடிய இடம். அடுத்து புர்கா, புர்கானா ரஷ்யா. ஸோ எப்படி வேணா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஸோ புர்கா ரஷ்யா, புர்கா எப்படி ஞாபகம் வைக்கலாம்? கூர்க்காங்கெல்லாம் ரொம்ப ரஷ் இல்லாத டைம்ல தான் வந்து டியூட்டி பார்ப்பாங்க. புர்கா, கூர்கா, கூர்காஸ்லாம் ரஷ் இல்லாம இதுவா இருக்கும் போது தான் டியூட்டிஸ் பார்ப்பாங்க. ஸோ ரஷ் இல்லாம புர்கா ரஷ்யா. நான் வேற ஒரு க்ளூ யூஸ் வச்சேன், ஸோ வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். அடுத்தது நார்த், நார்த்னா மெக்சிகோ. பாம்பேரோ, பாம்பேரோனா அர்ஜென்டினா. ஸோ இது இது மட்டும் எனக்கு நிறைய க்ளூ சொல்ல வரல, நீ படிச்சு ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ அந்த முன்னாடி இருக்கிறது தான் மேக்ஸிமம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதையும் படிச்சு ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ மிஸ்ட்ரல், மிஸ்ட்ரல்னா மிஸ்டர், மிஸ்டர் அப்படின்னு சொன்னாலே அது வந்து இதுதான் லண்டன் அந்த மாதிரி இருக்கவங்களுடைய பிரான்ஸ், பாரிஸ் அப்படி போறவங்களுக்கு. ஸோ அப்போ வந்து அதெல்லாம் இருக்கக்கூடியது ஐரோப்பா நாடுகள். ஸோ ஐரோப்பா ஆல்ப்ஸ் மலையில வீசும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆல்ப்ஸ் மலையை சொல்ல மறந்துட்டேனே. ஆல்ப்ஸ் மலை எங்க இருக்கு? ஐரோப்பால இருக்கு. அந்த ஆல்ப்ஸ் மலையிலிருந்து வீசக்கூடிய காற்றுக்கு பேர் தான் மிஸ்ட்ரல். புர்கா, கூர்க்காங்களா ரஷ்யா இல்லாத டைம்ல தான் வருவாங்க. ஸோ புர்கானா ரஷ்யா. நார்த், ஸோ நார்த்னா மெக்சிகோ. சாரி மிக்சி, மிக்சியில் அரைச்சா, மிக்சியில் அரைச்சா நார் இல்லாம எல்லாமே என்ன ஆயிடும், அரைஞ்சிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்த் மெக்சிகோ, மிக்சியில் அரைச்சா நார் இல்லாம எல்லாமே என்ன ஆயிடும், ஒழுங்கா அரைஞ்சிடும். அப்ப நார்த்னா மெக்சிகோ. பாம்பேரோ அர்ஜென்டினா, பாம்பேரோ அர்ஜென்டினா. ஆர்மத்தான் மத்திய ஆப்பிரிக்கா. ஸோ என்ன மாதிரி சொல்லிடுங்க பார்க்கலாம். அப்போ வந்து நார்த் அப்படின்னா நார் இல்லாம மெக்சில அரைஞ்சிடும். So Mexico. So அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா, ரஷ்யானா கூர்காஸ் தான் புர்கா. அப்ப ஐரோப்பா ஆல்ப்ஸ் மலையிலேருந்து வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பானாலே மிஸ்ட்ரல், ஏன்னா அங்க நல்லபடியா போவாங்க. மத்திய ஆப்பிரிக்கா அப்படின்னாலே ஆர்மத்தான், அர்ஜென்டினா அப்படின்னாலே பாம்பேரோ. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தலைக்காற்றுகள். இப்போ உங்களுக்கு இன்னைக்கான கேள்வி செஷன் போயிடலாமா? So note down the question, first answer அழகா பண்ணுங்க, பொறுமையா பண்ணுங்க, நல்லபடியா ஞாபகப்படுத்தி. ஷின்யூ மைத்ரி என்ற விமானப்படை போர் பயிற்சி இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து நடத்தியது? அப்ப ஷின்யூ மைத்ரி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், போர்ப்படை விமானம் வந்து எட்டு நடத்தும் போது ஸோ அதுல எதுன்றதை சொல்லிட்டேன். ஸோ ஷின்யூ மைத்ரின்ற எக்ஸசைஸ் வந்து இந்தியா கூட எந்த நாடு பங்கு பெற்றது? அடுத்தது மூன்றாம் புத்த சமய மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு சொல்லியிருக்காரு. ராஜாவை பாடினால் காஷ்மீருக்கு போலாம் என்ற க்ளூலாம் சொல்லி நடத்தினேன். ஸோ அப்ப மூன்றாவது புத்த சமய மாநாடு எங்க நடைபெற்றதுன்றதை இன்னொரு முறை ரீகால் பண்ணி பாரு, கண்டிப்பா வரும். அடுத்தது சின்னூக் என்ற தலைக்காற்று வீசக்கூடிய இடம் எது? அப்ப தலைக்காற்றுகள் எங்கெங்க வீசுது, எந்தெந்த நாட்டுல வீசுதுன்னு சொல்லியிருந்தேன். சின்னூக்னாலும் எதுக்குன்றதை தெளிவாவே மென்ஷன் பண்ணியிருந்தேன், அதை மறக்காம சொல்லிடு. அடுத்தது குப்த அரச காலத்தில் தரிசு நிலத்திற்குரிய பெயர் என்ன? அப்ப குப்த பேரரசுக்குரிய காலத்தில் தரிசு நிலத்துக்கு நீங்க வச்சிருக்க பேர் வந்து என்னன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்படி சுத்துற அப்படின்லாம் கேட்பாங்கன்னு வேற சொல்லியிருந்தேன். சோ தரிசு நிலம் அதை மறக்காம சொல்லிடு. அடுத்தது இந்தியா மற்றும் ரஷ்யாவிற்கு இடையே நடைபெற்ற ராணுவ கூட்டு போர் பயிற்சியினுடைய பெயர் என்னன்னு கேட்டிருந்தேன். அப்ப இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு ராணுவ கூட்டு பயிற்சி பேர் நடந்தது, அதனுடைய பெயரை கேட்டிருக்கா. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு தாராளமா போயிட்டு இன்னைக்கு உன்னுடைய காஃபியை குடிச்சிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணு. ஆல் the very best, நல்லபடியா படி. Thank you.